காப்பி அடிக்கலாம், அதுக்கு நீ இப்படியா? ரீசெண்டாக விருதுநகரில் டிஎம்கே இளைஞரணி மாநாட்டில் ரேம்ப் போட்டு சிஎம் அவர்கள் ரேம்ப் வாக் நடந்திருப்பாரு. எந்த ஒரு டிஎம்கே மாநாட்டிலுமே ரேம்ப்ன்ற ஒரு விஷயம் இருந்திருக்கவே இருந்திருக்காது. இது யாரை பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்கன்னா டிவிகே மாநாடை பார்த்து தான் காப்பி அடிச்சிருக்காங்க.
பிள்ளையார் சுழிய கூட காப்பி அடிக்கிறானே, இவன் நம்மள விட மோசம் போல இருக்குது.
அப்பா காப்பி அடிக்கார, நாங்களும் காப்பி அடிப்போம் அப்படின்ட்டு விஜய் மதுரை டிவிகே மாநாட்டில் எப்படி செல்ஃபி வீடியோ எடுத்தாரோ அதே மாதிரி விருதுநகர் டிஎம்கே இளைஞரணி மாநாட்டில் உதயநிதி செல்ஃபி வீடியோ எடுத்து போட்டிருப்பாரு. எல்லாமே ஓகே தான், ஆனால் கொஞ்சம் கூட்டம் மட்டும் தான் கம்மி.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
யார் படம் ஓடினாலும் ஹீரோ அங்கே நாங்கள் தாங்கிற மாதிரி டிஎம்கே மாநாட்டிலேயே நம்ம டிவிகே சோல்ஜர்ஸ் தான் அதிக பேர் இருப்பாங்க போல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
கியூட்டஸ்ட் பொலிட்டிஷியன்னா அது நம்ம தளபதி விஜய் தான். அவரையே ஓவர்டேக் பண்ணுற மாதிரி அவர் என்ன ட்ரெஸ் கோடு போட்டிருக்காரோ அதே ட்ரெஸ் கோடை போட்டு டிஎம்கே மாநாட்டோட ரேம்ப் வாக்கில் நடந்து வரதை பார்த்தா படையப்பா காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது.
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் என்ன அதான் நல்லா இருக்காரு.
மாநாட்டில் உதயநிதி விஜயை டைரக்டா அட்டாக் பண்ணியிருப்பாரு. அவர் பேசின ஒவ்வொன்றத்தோட ரெஃப்ளெக்ஷன் என்னன்னு சேலம் மாவட்டத்தில் நடக்க போற டிவிகே பிரச்சாரத்தில் தளபதி காட்டுவாரு.
மீண்டும் சந்திப்போம். மீண்டுமா?